அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு மலைப்பகுதியில் வழுக்கு பாறைகள் போன்ற ஒன்று அமைப்புகள் இருக்கும். அந்த வழுக்கு பாறைகளில் காற்றின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த தூசிகளும் அதில் அப்படி படிஞ்சிருக்கும், மணல்களும் அது மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பாருங்கள், ஒரு மழை பெஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த தூசி இருந்த இடமும் தெரியாது, அந்த மணல் இருந்த இடமும் தெரியாது. அந்த வழுக்கு பாறை அவ்வளோ சுத்தமானதாக மாறிவிடும். இந்த நிலையை இறைவன் ஒரு வணக்க வழிபாடுகளுக்கு ஒப்பிட்டு காட்டுகிறான். அது என்ன வணக்க வழிபாடுன்னு சொன்னால், தான தர்மத்துக்கு ஒப்பிட்டு காட்டுறான். நம்ம செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் எப்படி ஒரு வழுக்கு பாறையில் தூசி காற்றின் மூலமாக தூசி படுகிறதோ மணல்கள் படுகிறதோ, அதுபோல் நம்ம செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் அந்த தூசிகள் போன்று மணல்கள் போன்று அந்த பாறையில் அப்படியே படிஞ்சிடுது. அதை நம்ம எப்போ சொல்லி காட்ட ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது மழை வந்து அந்த வழுக்கு பாறை சுத்தமானது போல நம்ம சொல்லி காட்டுவதன் மூலமாக நாம் தான தர்மம் செஞ்சும் செய்யாததை போல ஆகிவிடுகிறது என்பதை அற்புதமாக இறைவன் இந்த வசனத்தில் சூரத்துல் பக்கரா 264வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துபதிலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல்லதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி லா யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் ஈமான் கொள்ளாத அந்த மக்கள் எதுக்காண்டி தான தர்மம் செய்வாங்க? பிறருக்கு காட்டுவதுக்காண்டி தான தர்மம் செய்வாங்க. அதுபோல் நீங்களும் தான தர்மம் செஞ்சு பிற மக்கள்கிட்ட அதை சொல்லி காட்டி தான தர்மம் பெற்ற அந்த நபரை நோய்வினைப்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். அவ்வாறு சொல்லி காட்டுவது எதற்கு சமன் தெரியுமா? ஃபமசலஹு கமசலி சஃப்வானின் அலைஹி துராப். மலைகளில் இருக்கக்கூடிய அந்த வழுக்கு பாறையின் மீது தூசியோ அல்லது அந்த மணலோ படிந்திருக்கிறது. ஃபஅசாபஹு வாபிலும், அந்த நேரத்தில் ஒரு மழை வந்து அதில் வந்து கொட்ட ஆரம்பிக்கிறது. விளைவு ஃபதரக்கஹு சலுதா, அந்த தூசியும் அந்த மணலும் இருந்த அடிச்சுவடே இல்லாமல் அந்த பாறை எவ்வாறு சுத்தமாக்கப்பட்டதாக விடப்படுகிறதோ அதுபோல தான் நீங்கள் எப்பொழுது தானம் தர்மம் செஞ்சதை பிறர் நபர்கிட்ட சொல்லி காட்ட ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் தான தர்மம் செய்யாத நபர்களை போன்றவராவீர்கள் என்பதை இந்த வசனத்தில் அற்புதமான உதாரணமாக இறைவன் காட்டி தருகிறான்.